ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலுக்காக நம்ம சேர்ம வண்டிப்பேட்டையிலிருந்து அதிராம்பட்டினத்தில் இன்று நடைபெற இருக்கக்கூடிய திமுக பொதுக்கூட்டத்திற்காக வரவேற்பு எவ்வாறு கொடுக்க இருக்கிறதா உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதிராம்பட்டினம் திமுக வரலாற்றிலேயே இந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக வரவேற்பு எந்த ஒரு அமைச்சருக்கும் கொடுத்ததில்லை என்ற ஒரு தகவல் நமக்கு கூடுதலாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரவேற்புக்கு கொடுக்கக்கூடிய அதிராம்பட்டினம் நகர மேற்கு பகுதி செயலாளர் SH Aslam அவர்களுடைய ஏற்பாட்டில் தாங்க நடக்குது. இதாங்க நடுத்தரு. இந்த நிகழ்வுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற, சட்டமன்ற, மாவட்ட, ஒன்றிய செயலாளர்கள் அனைவரும் கலந்து கொள்ள இருப்பதோடு அதிராம்பட்டினத்திலிருந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய சகோதரிகள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வாக இது அமைய இருக்கிறதுங்க. இது நடுத்தரு. தக்குவாப்பள்ளி மார்க்கெட்டில் அங்கே தான் வந்து ஒரு மேற்கு பகுதி அலுவலகம் வந்து திறக்க இருக்கிறார் அமைச்சர் KN Nehru அவர்கள். அதனை தொடர்ந்து மேற்கு பகுதி அலுவலகத்தை திறந்த கையோடு இந்த வழியில தாங்க அமைச்சர் பேருந்து நிலையத்தை அடைய இருக்கிறாருங்க. கல்லூரி முக்கம் கிழக்கு கடற்கரை சாலையில் நம்ம வளைகிறோம்.
அத்தோடு சிறப்பு பேச்சாளர் காங்கிரஸ் கட்சியினுடைய அலி அல் புகாரி அவர் தாங்க பேச இருக்கிறார்கள். சரியா வந்து ஒரு 5:30 மணிக்கெல்லாம் வந்து பேருந்து நிலையத்துக்கு வர அழைப்பு விடுத்திருக்காங்க.
ஏன் அதுக்கு நீங்கள் கூப்பிட்டா நான் வந்துடுவேங்கக்கா.
பேருந்து நிலையங்க. பேருந்து நிலையத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு மேடையை அமைச்சிருக்காங்க. விழாக்கோலம் போன்ற பேருந்து நிலையம் தான். நம்ம மேற்கு பகுதி அலுவலகம் செல்லக்கூடிய ஜாவியா முக்கத்திலிருந்து மேற்கு பகுதி செல்லக்கூடிய மேற்கு பகுதி அலுவலகம் செல்லக்கூடிய வழியை தாங்க உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கிறோம். இதில் தான் அமைச்சர் வெளியேறார் என்ற ஒரு தகவலும் இருக்குது. அதிரை நிழல் ஒரு செய்தியை பகிர்ந்தால் அது எந்த அளவு முக்கியத்துவம் பெறும் என்பதை அதிரை நிழல் சொந்தங்களுக்காகவும் அயல்நாட்டு வாழ் சொந்தங்களுக்காகவும். இதாங்க மேற்கு பகுதி அலுவலகம். போங்க. பழைய கிராணி கடை முக்கம். அதெல்லாம் பண்ணமே விழாக்கோலம் பூண்டு இருக்குங்க மேற்கு பகுதி முழுவதுமே. அதிர நிழல் இன்று மாலை நேரலை கொடுக்க இருக்கிறது. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.